ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Bhuvana'S Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து மிளகாக்கிளி சாம்பாரும் காலிஃப்ளவர் பக்கோடாவும் செய்ய போகிறோம். வாங்க, என்ன பருப்பு வேக வச்சிடலாம். முதல்ல நான் பருப்பு கழுவி வச்சுருக்கேன். இதில் சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு அஞ்சாறு சின்ன வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி, ஒரு நாலு பச்சை மிளகாய், ஒரு ஒரு முழு பூண்டு இதில் போட்டுடலாம். போட்டுட்டு இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுப்பை வச்சிடலாம். இப்போது இது அப்படியே வேகட்டும். இப்போ இந்த அடுப்பில் சாதம் வேக போட்டுடலாம். இந்தாண்டா சாதம் வேக போட்டிருக்கேன். இது வேகட்டும், பருப்பும் வேகட்டும். வெயிட் பண்ணுவோம். புளி ஊற வச்சுக்கலாம். நான் புளி கம்மியாக தான் போடுவேன். உங்களுக்கு வேணுன்ற அளவுக்கு போட்டுக்கோங்க. எனக்கு புளிப்பு கம்மியாக தான் நான் போடுவேன் எங்கள் வீட்டில். பருப்பு வெந்துட்டுருக்கும். தக்காளி வெங்காயம் கட் பண்ணிக்கலாம். ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன் சாம்பார் தாளிக்கிறதுக்கு. சின்ன வெங்காயம் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குதுன்னா ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். சாதம் வெந்துடுச்சு. சாதம் வச்சிடலாம். சாம்பார் தாளிச்சிடலாம். இப்போது அடுப்பத்தை வச்சிடலாம். காயட்டும்.
எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு தூள் போட்டிருக்கேன். இப்போ சீரகம் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், நாலு காஞ்ச மிளகாய் அதை போட்டு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிடுச்சு, தக்காளி போட்டுடலாம். தக்காளி வதங்கட்டும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனை தட்டுங்க, ஷேர் பண்ணுங்கள். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ பருப்பு கடைஞ்சி வச்ச பருப்பு ஊற்றிக்கலாம். அதில்
குட்டி குட்டியாக போட்டாலும் ஒன்றும்.
மஞ்சத்தூள் போட்டுடலாம்.
மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். உப்பு தேவையான அளவு. பெருங்காயத்தூள் கடைசியாக இறக்கும் போது போட்டுக்கலாம். இது நல்லா இப்போ கொதிக்கட்டும். ஒரு கொதி வந்தோடனே புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். சாம்பார் கொதிக்குது. இப்போ நம்ம புளி கரைச்சல் ஊற்றிக்கலாம். சாம்பார் கொதிச்சிருச்சு. இப்போ வந்து பெருங்காயத்தூள் போட்டுடலாம். பெருங்காயத்தூள் போட்டு ஆஃப் பண்ணிடலாம். லைட்டாக கலக்கி விட்டுட்டு சும்மா லைட்டாக ஒரு ஸ்பூன் நெய் அது மேலே. அவ்வளோதான், சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். காலிஃப்ளவர் பக்கோடா போட போகிறோம். அதுக்கு வந்து ஏற்கனவே வந்து காலிஃப்ளவரை கட் பண்ணி சுடுதண்ணியில் மஞ்சத்தூள் உப்பு போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். பஜ்ஜி மாவு இதை கூட போட்டுடலாம். இதில் உப்பு கம்மியாக இருக்கும், நான் லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். பஜ்ஜி மாவு வந்து கலர் கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் வேணும்னா கலர் போட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டான்னா விட்டுடலாம். நான் போடலை, அப்படியே தான் விடுறேன். இதை அப்படியே லைட்டாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். இதை அப்படியே பிசைஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஊற வச்சுட்டு அப்புறமா வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம பக்கோடா போட்டுடலாம்.
நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். பகடா ரெடி ஆயிடுச்சு. மிளகாய் கிள்ளி சாம்பார், காலிஃப்ளவர் பக்கோடா, சாதம். வாங்க சாப்பிட்லாம்.